ஆளுநரை சந்தித்த நடிகர் விஜய், அடுத்தடுத்து காத்திருந்த ஆபத்து, உடனே கை கொடுத்த அண்ணாமலை. நடிகர் விஜய்க்கு அண்ணாமலை அவர்கள் எப்படி கை கொடுத்தார் அப்படின்றதையும் பார்க்க போறோம். டெல்லியில தரமான சம்பவத்தை நிகழ்த்தி இருக்கிறது பாஜக, திக்கு முக்காடி போயிருக்கிறது திமுக. டெல்லியில அப்படி என்ன சம்பவத்தை செஞ்சாங்க அப்படின்னு பார்க்க போறோம். அதையெல்லாம் தாண்டி மாஸ் காட்டிக்கிறாங்கப்பா அதிமுக காரங்க, என்ன மாஸ் காட்டியிருக்காங்க அப்படின்ற விஷயத்தையும் சேர்த்தே பார்க்கலாங்க. முதல்ல காலையிலே நடிகர் விஜய் அவர்கள் ஒரு கடிதம் எழுதியிருந்தாரு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பெண்களுக்கும் ஒரு அண்ணனாக இருந்து நான் பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. உங்களுக்கு நடக்கின்ற கொடுமையெல்லாம் கேட்கின்ற போது மனவேதனையாக இருக்கிறது. தமிழகத்துல பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு கிடையாது. பாதுகாப்பு கொடுக்காத அரசாங்கத்தை நம்மெல்லாம் ஒன்று சேர்ந்து அகற்றுவோம் அப்படின்னு உறுதிமொழி அளித்திருந்தாரு. கடிதம் எழுதியிருக்கின்றார். இத்தனை நாளும் தமிழக அரசியல் களத்துக்கே வராதவர் ஒரு கடிதமாவது எழுதியிருக்கிறாரே அப்படின்னு ஒரு ஆறுதலாக இருந்தது. இந்த அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவத்தை வைத்து அதிமுகவும் பாஜகவும் அரசியல் களத்துல எட்ஜி எடுத்துக்கிட்டே போறாங்க. புதுசா கட்சி தொடங்கின நடிகர் விஜய் அவர்கள் என்னப்பா இந்த விஷயத்தை கூட பயன்படுத்தி கொள்ளலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்டுக்கொண்டு இருக்கின்ற போது திடீரென ஒரு அரை மணி நேரத்துல நடிகர் விஜய் அவர்கள் வந்து ஆளுநரை சந்திக்க போறார் என்ற செய்தி வந்தது. என்னடா கடிதம் எழுதினாரு, அதற்கு பிறகு ஆளுநரையா அப்படின்னு யோசித்துக் கொண்டே இருக்கின்ற போது எப்படியா இருந்தாலும் அண்ணாமலை அவர்கள் தான் முதல்ல ஆளுநரை சந்திப்பார், அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி சந்திப்பார், அதற்கு பிறகுதான் நடிகர் விஜய் அவர்கள் சந்திப்பாரு அப்படின்னு நினைக்கின்ற அந்த தருணத்துல ஆளுநரை சந்திக்க போறார் என்ற செய்தி உடனே அடுத்த அரை மணி நேரத்திலே ஆளுநரை சந்திக்கிறார் என்று சொல்லிவிட்டாங்க. இவ்வளோ வேகமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஆர்வம் தொத்திக்கிச்சு. கவர்னர் மாளிகையில போயிட்டு ஒட்டுமொத்த ஊடகமும் முற்றுகையிட்டது. கண்டிப்பாக ஆளுநரை சந்தித்து விட்டு நடிகர் விஜய் அவர்கள் பத்திரிகையாளர் முன்பாக பேசுவாரு, திமுகவுடைய உண்மையான முகத்தை தோலுரித்து காட்டுவாரு அப்படின்லாம் எல்லாருமே நினைச்சு பார்த்தாங்க. ஆனா நேரடியாக ஆளுநரை சந்திக்க போனாரு. போகின்ற போது கார் விட்டு இறங்கவும் இல்லை, பத்திரிகையாளரை பார்த்து கை அசைக்கவும் இல்லை. சரி, ஆளுநரை சந்திச்சுட்டு வந்து எதற்காக சந்தித்தேன் அப்படின்ற விஷயத்த சொல்லுவாரு அப்படின்னு எல்லாரும் நினைச்சாங்க. ஆளுநரை போய் சந்தித்தாரு. ஒரு 15 நிமிடங்கள் அந்த சந்திப்பு தொடர்ந்தது. ஆளுநருக்கு திருக்குறள் புத்தகம் கொடுத்திருக்கிறாரு. ஆளுநர் அதற்கு பதிலாக வந்து பாரதியாருடைய கவிதைகளை கொடுத்திருக்கின்றார். இரண்டு பேரும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு நிலவரம் பற்றியும் பேசியிருக்கிறாங்க. புகாராகவும் அதுதான் வந்து தவெக தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் கொடுத்திருக்கிறாரு. அதையெல்லாம் தாண்டி தமிழகத்துல புயல் பாதிப்பு, அந்த புயல் பாதிப்பினால தமிழக அரசாங்கமானது எந்தவித நிவாரணமும் வழங்கல, மக்களையும் புயல் வெள்ளத்திலிருந்து பாதுகாக்கவில்லை. கேட்டா மத்திய அரசாங்கத்தை கை காட்டுறாங்க, போதிய நிதி இல்லை, நாங்க எப்படி வழங்குறது அப்படிங்கிறாங்க. அதனால மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து உரிய நிதியை வாங்கி தரணும் அப்படின்னு ரெண்டாவது கோரிக்கையும் ஆளுநர்கிட்ட வச்சிருக்காரு. மூன்றாவது ஒரு கோரிக்கையும் வச்சிருக்கிறாரு. என்ன கோரிக்கைன்னு கேட்டீங்கன்னா, அண்ணா பல்கலைக்கழகத்துல விரும்பத்தகாத நிகழ்வு நடந்தது அல்லவா? அந்த விரும்பத்தகாத நிகழ்வுக்கு திமுக காரன் தான் காரணமாக அமைந்திருக்கின்றார் என்று ஊடகத்தில் வருது. அது உண்மையா பொய்யா அதையும் விசாரிக்க வேண்டும் என்று மூன்று விஷயங்களை குறிப்பிட்டு ஆளுநரை சந்தித்தாரு. ஆளுநரை சந்தித்து விட்டு வெளியே வந்தாரு. காரை விட்டு அப்படி வெளியே இறங்கி ஒரு நொடி அல்லது இரண்டு நொடி இருக்கும் கையசைத்தாரு ஊடகத்தினர் பார்த்து. பிறகு கார்ல ஏறிட்டு அவர் பாட்டு போயிட்டாரு. அதற்கு பிறகு என்ன சந்திப்பு நடந்தது, என்ன பேசப்பட்டது அப்படின்ற விஷயங்கள் வந்து தாவேக்காவுடைய பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வெளியிட்டாருங்க. நாம சொன்னதுதான் வந்து பாத்தீங்கன்னா அறிக்கையிலும் வெளிவந்தது. இப்படி ஆளுநரை சந்திச்சுட்டு போயிட்ட பிறகு அடுத்த ஆபத்து அவருக்கு என்ன வந்ததுன்னு கேட்டீங்கன்னா, காலையிலே ஒரு கடிதம் எழுதியிருந்தார் என்று சொன்னோம் கைப்பட. பயப்படாதீங்க சகோதரிகளே அப்படின்னு எழுதின கடிதத்தை ஒட்டுமொத்தமாக பிரதி எடுத்து ஊர் ஊரா கொண்டு போய் அங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு தவெக தொண்டர்கள் கொடுத்தாங்க. அனுமதி இல்லாம பிட் நோட்டீஸை கொடுத்தீங்க என்று சொல்லிவிட்டு ஒட்டுமொத்த பேரையும் காவல்துறையானது அங்கங்கே கைது செய்தது. பிட் நோட்டீஸை ஒட்டுமொத்தமாக பறிமுதல் பண்ணுச்சு. ஆனா இது மொத்தம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்களிடத்துல போய் சேர்ந்தா திமுகவுடைய பெயரானது அவ்வளவுதான் அப்படின்னு எதிர்பார்த்த நடிகர் விஜய்க்கு இடையிலேயே மடக்கி கைது செய்ததன் காரணமாக அந்த பிட் நோட்டீஸ் ஆனது முழுமையாக போய் சேரல. மெனக்கிட்டு கைப்பிரதியாக எழுதி அதை ஒரு அறிக்கையாக வெளியிட்டிருந்தோம், அதை கூட தடை பண்ணிட்டாங்களே அப்படின்ற ஒரு எண்ணம். அது மட்டும் கிடையாது, புதிதாக அரசியல் களத்துக்கு வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளை கைது செய்ததுனால இந்த நிர்வாகிகள் வந்து இனி அரசியல் களத்துக்கு வருவாங்களா, காவல்துறை எப்படி ட்ரீட் பண்ண போதோ என்று தெரியாம நடிகர் விஜய் அவர்கள் பயந்தே போயிட்டாரு. நிர்வாகிகளும் கைது செய்கின்ற போது காவல்துறை சொன்னாங்க, ஏமா கல்யாண மண்டபத்தில் தாம்மா அடைப்போம், நீங்களாம் பயப்படாதீங்கம்மா, பிட் நோட்டீஸ் எல்லாம் கொடுக்காதீங்கம்மா, கொடுங்கம்மா என்று சொல்லி வாங்கி அந்த பிட் நோட்டீஸ் எல்லாம் பறிமுதல் பண்ணிட்டு ஒட்டுமொத்த தவெக தொண்டர்கள் எல்லாம் கைது பண்ணினாங்க. அதனால் அவர் நினைத்தது நடைபெறவில்லை. விஜய்க்கு இது ஒரு ஆபத்தாகத்தான் முடிந்தது. இரண்டாவது, ஆளுநரை சந்தித்தார். இந்த ஆளுநரை சந்தித்த விஷயம்தான் விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகவே உருவெடுத்து இருக்கிறது. ஏன் என்று பார்க்கின்ற பொழுது, விக்கிரவாண்டியில மாநாடு போட்டாரு. அந்த மாநாடுல அவர் ஒரு தீர்மானம் ஏற்றிருந்தார். அந்த தீர்மானம் என்ன என்று பார்க்கின்ற போது, தமிழகத்துக்கு ஆளுநர் தேவையில்லை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் இருக்கின்ற போது அந்த அரசாங்கத்தை கேள்வி கேட்பதற்கோ இல்லை வழிநடத்துவதற்கோ எதற்காக ஆளுநர் பதவி? ஆட்டுக்கு எப்படி தாடி வேண்டாவோ அது மாதிரி மாநிலத்துக்கு ஆளுநர் வேண்டாம், ஆளுநர் வேண்டாம் என்பதுதான் நம்முடைய குறிக்கோள், நம்முடைய கொள்கை அப்படின்னு வந்து விக்கிரவாண்டி மாநாட்டில் பேசியிருந்தாரு. ஆனா அந்த கொள்கை தீர்மானம் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து விட்டு இன்னைக்கு ஆளுநர்கிட்டயே போய் தமிழக அரசாங்கம் பற்றி புகார் அளித்திருப்பது கொள்கைக்கு மாறாகவே நடந்து கொண்டாரே அப்படின்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. என்னப்பா இது, வழக்கமாக அதிமுக திமுக மட்டும்தான் ஆளுநரை திட்டுவாங்க, கடைசியில் ஆளுநர்கிட்டே புகார் அளிப்பாங்க. அந்த மாதிரி வழக்கமான அரசியலை தான் முன்னெடுக்கிறாரு நம்ம நடிகர் விஜய் என்று விஜயனுடைய ஆதரவாளர்கள், விஜயனுடைய கட்சி பத்திரிகையாளர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகின்றவர்கள் கூட ஆளுநரை சந்தித்ததை விமர்சிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. விஜய்க்கு என்னன்னு சொல்றதுன்னு புரியவே இல்லை. என்னய்யா இவனுங்க இப்படியெல்லாம் அரசியல் பண்றானுங்க, என்ன கூட இருந்துகிட்டு எனக்கு எதிராக பேசுறானுங்க, சேம் சைடே கோல் போடுறானுங்களே என்று விஜய்க்கு அதிர்ச்சியாகத்தான் இருக்கும். ஆனா விஜய் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க பத்திரிகையாளர்கள் நடுநிலை பத்திரிகையாளர்கள் என்று பெயரிட்டு கொண்டு விஜய் பின்னாடி நின்றாலும் சரி, அதிமுக பின்னாடி நின்றாலும் சரி, அவங்க அத்தனை பேருமே வந்து திமுகவுடைய மறைமுகமான ஸ்லீப்பர் செல்கள் தான். அதனால விஜயை இவங்கெல்லாம் தூக்கி விடுவாங்க அப்படின்னு விஜய் அவர்கள் நினைச்சாருன்னா அது தப்பு. ஐயநாதன் என்கின்றவர் அவரு பாமக எதிராக பேசுவாரு, வன்னியர்களுக்கு எதிராக பேசுவாரு, திமுகவுக்கு எதிராக பேசுற மாதிரி பேசுவாரு, நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவா இருக்கிற மாதிரி இருப்பாரு. ஆனா விஜய் அவர்கள் கட்சி தொடங்கின பிறகு விஜய் கட்சி நிர்வாகிகளுக்கு அரசியல் கிளாஸ் எடுத்தவர் இவர் தான், மாவட்ட மாவட்டமா போய். ஆனா இன்னைக்கு விஜய் அவர்கள் ஆளுநரை சந்தித்ததை தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்கின்றார். விஜய் கொள்கை நிலைப்பாடெல்லாம் கொண்டவன் கிடையாதுப்பா. ஆளுநர் வேண்டாம் என்றால் ஒரே நிலைப்பாடில் இருக்கணும், எதற்காக மீண்டும் போய் ஆளுநரை சந்திக்கணும்? அப்போ ஆளுநர் வேண்டும் என்று சொல்றாரா? இதான் புதுசா அரசியல் களத்துக்கு வரவனுக்கு அரசியலே தெரிவது கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு ஐயநாதன் வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்களை விமர்சித்திருக்கின்றார். இது ரெண்டாவது ஆபத்து, அதிர்ச்சியாகவும் இருக்கும். ஏன்னா கூட இருந்தவன் யாருன்னு இப்ப தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறார். திராவிட கைகூலிகள் என்பதெல்லாம் மறந்துவிட்டு நம்முடைய ஆதரவாளர்களாக இருப்பாங்க, நமக்காக பேசுவாங்க, நம்ம மேடைகள்லாம் போயிட்டு நம்மளுக்கு ஆலோசனை வழங்குறாங்களே அப்படின்னு நினைச்சிருப்பாரு. ஆனா ஐயநாதன் போன்றவங்க எல்லாம் உள்குத்து வேலை பார்க்கிறவன் அப்படின்றதான் தெரியாது பொழுது. உலகத்தில் இருக்கும் அத்தனை பேருமே வந்து திமுக ஆதரவாளர்கள் என்பதும் விஜய்க்கு தெரியாம போச்சு. அதனால ஆளுநர் சந்தித்ததை எதிர்மறையாகவே கட்டமைத்து விட்டார்கள். ஆனா திமுக இருக்கிறவங்க ஆளுநரை போய் சந்தித்தார்கள் என்றால் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஆளுநர் வேண்டாம் என்பது நம்முடைய கொள்கை, ஆனால் ஆளுநர் இருக்கிற வரைக்கும் அந்த பதவிக்கு நாங்க மதிப்பு தருவோம். ஏன் மதிப்பு தரீங்க அப்படின்னு சொல்லும்போது அது இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் படி வந்து ஆளுநர் பதவி கொடுக்கப்பட்டிருக்குது, அதனால இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு நாங்கள் மதிப்பளிக்கிறோம், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் படி ஆளுநரை நியமிச்சிருக்காங்க, அந்த பதவி இந்த தமிழகத்தில் இருக்கிற வரைக்கும் அதுக்கு மதிப்பளிப்போம், ஆனா எங்க கொள்கை என்பது ஆளுநர் வேண்டாம் என்பதுதான் அப்படின்னு சொல்லிட்டு முட்டு கொடுப்பாங்க. இருக்கிற வரைக்கும் மதிப்பாங்களாம், ஆனா ஆளுநர் வேண்டாம் என்று சொல்லுவாங்களாம். எதிர்கட்சியா இருக்கிற வரைக்கும் திமுகவுடைய புகலிடமே வந்து ஆளுநர் மாளிகை தான். அடிக்கடி அதிமுக காரங்க ஓட விட்டு அடிக்கின்ற பொழுது, ஆனா ஆளுங்கட்சியா வந்துட்டா ஆளுநர் வேண்டாம் என்று சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் ஐயநாதன் அவர்களும் வந்து திமுக எதிராக பேசுறியா ஓகே, ஆனா திமுக கொள்கைக்கு எதிராக பேசினீன்னா நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா நான் திமுக கொள்கையில ஊறி போயிருக்கிறேன். விஜயா இருந்தா என்ன, அவங்க அப்பனா இருந்தா நான் தூக்கி போட்டு தான் மிதிப்பேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு ஆளுநரை சந்தித்த விஷயத்தை எதிர்மறையாக மாற்றதுனால உடனடியாக விஜய் அவர்களுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. என்னடா இது நமக்கு ஆபத்தா போயிடும் பொழுதே அப்படின்னு சொல்லிவிட்டு ஆளுநரை சந்திக்காம வேற ஏதாவது அரசியல் பண்ணலாமா அப்படின்னு யோசித்துக் கொண்டு இருக்கின்றாராம். முதல்ல நிர்வாகிகள் கைது பண்ணதே அவருக்கு அதிர்ச்சி. ரெண்டாவது ஆளுநரை சந்தித்ததை எதிர்மறையாக மாற்றிட்டாங்களே, திமுக எதிராக எல்லா விஷயத்தையும் கட்டமைக்கலாம்னு பார்த்தா நமக்கு எதிராக திருப்பிட்டாங்களே அப்படின்னு அது ஒரு அதிர்ச்சி. இதற்கிடையில அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓடி வந்து நடிகர் விஜய் அவர்களுக்கு கை கொடுத்திருக்கின்றார். அண்ணாமலை அவர்கள் 2 ட்வீட் போட்டிருக்காருங்க. முதல் ட்வீட் என்ன போட்டிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, பாருங்க, எங்க கட்சிக்காரங்களும் களத்தில் இறங்கி திமுகவுடைய செயலற்ற தன்மையை உணர்த்த வேண்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்ற விஷயத்தை மக்களுக்கு உணர்த்த வேண்டும், திமுக உணர்த்த வேண்டும் என்பதற்காக கண்ணுல துணி கட்டிக்கிட்டு வாயில கருப்பு துணி கட்டிக்கிட்டு போராட்டம் நடத்துறாங்க. ஆனா திடீர்னு திமுகவுடைய காவல்துறை வந்து ஓடி வந்து எல்லாரையும் கைது பண்ணுகிறது. போராட்டத்துக்கு அனுமதிக்கவே இல்லை. ஆனாலும் துணிச்சலாக போராடின பிஜேபி தொண்டர்களையும் நிர்வாகிகளும் பாராட்டுகின்றேன், வாழ்த்துகின்றேன் அப்படின்னு சொல்லிக்கிறாருங்க. இந்த நிகழ்வு தமிழகத்தில் இருக்கின்ற போது டெல்லியில சம்பவம் நிகழ்த்தியிருக்கின்றார்கள். ஏபிவிபி அகில இந்திய வித்ய பரிஷத் அப்படின்னு சொல்லப்படுகின்ற விஸ்வ இந்து பரிஷத்துக்காரங்க டெல்லியில தமிழ்நாடு இல்லத்துக்கு முன்பாக செம மாஸ் காட்டியிருக்கிறாங்க. அங்க ஏகப்பட்ட மாணவர் அமைப்புகள் ஒன்று திரண்டு தமிழ்நாட்டில் அண்ணா யூனிவர்சிட்டியில விரும்பத்தகாத நிகழ்வு நடந்ததுக்கு எதிராக தமிழக அரசாங்கமானது ஒரு நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால அவங்க தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கின்றார்கள். தமிழ்நாட்டில் மட்டும் நாரி இருந்த திமுக பெயரானது டெல்லியிலும் திமுக பெயரானது நாரித்தான் போச்சுங்க. ஸோ தமிழகத்தில் கைது செய்யலாம், டெல்லியில கைது செய்வீங்களா? ஆனால் டெல்லியை ஸ்தம்பிக்க வைத்திருக்கின்றார்கள் பாஜகவினர். இது மரண மாசு. இதெல்லாம் தாண்டி விஜய் அவர்கள் அடுத்தடுத்த சிக்கலையும் அதிர்ச்சியிலும் உறைந்து கொண்டிருக்கின்ற போது விஜய் அவர்களுக்கு ஆறுதல் அளிக்கும் விதமாக நம்ம அண்ணாமலை அவர்கள் வந்து திமுக அரசாங்கத்துடைய செயல்பாடற்ற தன்மையை நாங்கள் கண்டித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். இப்ப விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று, சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று சொல்லிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு ஆளுநரை சந்தித்திருப்பதை நான் வரவேற்கின்றேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லிட்டு, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளும் சரி பெண்ணுக்கு ஆதரவாக நின்றும் திமுக எதிராக போராட வேண்டும். இல்லை என்றால் இந்த திராவிட மாடல் ஆட்சி இல்லை டிசாஸ்டர் மாடல் ஆட்சியை ஒழிக்க முடியாது. பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்காதவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெண் கல்லூரிக்குள்ள நுழைந்தாலே புரட்சி என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் கல்லூரிக்குள்ள இருக்கக்கூடிய பெண்ணுக்கு போதிய பாதுகாப்பு வழங்காத இந்த டிசாஸ்டர் மாடல் ஆட்சியை அகற்ற வேண்டும். விஜய் அவர்களே, உங்களுடைய முன்முயற்சிக்கு நான் எப்போதும் துணையாக இருப்பேன் அப்படின்னு நம்முடைய விஜய் அவர்கள் ஆளுநரை சந்தித்ததற்கு ஆதரவாக ட்வீட் போட்டிருக்கிறாரு. இதுல இருந்து அண்ணாமலை என்ன நினைக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும், திமுக ஆட்சியை அகற்றுகின்ற வரைக்கும் செருப்பு போட மாட்டேன். ஸோ அதுக்கு உறுதுணையாக யார் களத்தில் நின்றாலும் சரி அவங்களுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு தருவேன் என்பதனால தான் காலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாகவும் மாலையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நடிகர் விஜய் அவர்களுக்கும் வந்து ஆதரவு தெரிவித்திருக்கின்றார். அதுக்கு அடுத்தது மாஸ் காட்டிய அதிமுக. அதிமுக பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருந்தார்கள். அதற்கு முன்பாக தமிழகம் முழுவதும் வந்து யார் அந்த சார் என்ற போஸ்டரை ஒட்டினாங்க. அதிமுக முன்னணி நிர்வாகிகளே இந்த போஸ்டர் ஒட்டுவதற்கு கூட இருந்து களத்துல வேலை பார்த்தாங்க. அதனால காவல்துறையால இந்த போஸ்டர் ஒட்டுறதை தடுக்க முடியல. அதனால நம்ம விஜய் அவர்கள் பிட் நோட்டீஸ் கொடுங்கன்னு சொன்னாருங்க பாருங்க, அது போய் சேர்ந்துச்சோ இல்லையோ, அதிமுக ஒட்டின அந்த போஸ்டரானது தமிழகம் முழுவதும் போய் சேர்ந்திருக்குது. திராவிட மாடல் ஆட்சிக்கு பெரிய சிக்கல் தான். அதற்கு பிறகு போராட்டத்தை அறிவித்து அனுமதி பெற்றுதான் இந்த போராட்ட களத்தில் நின்னாங்க. ஆனா அதிமுக போராட்டத்துக்கு அனுமதி இல்லை என்று சொல்லிவிட்டு அவங்கள கைது பண்ணி போட்டாங்க.
முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, டிசம்பர் 23ஆம் தேதியே வந்து ஞானசேகரனை கைது பண்ணியிருக்குது காவல்துறை. ஆனாலும் அந்த 23ஆம் தேதியே கொண்டு போய் விசாரிக்காம அவனை வெளியே விட்டுட்டு இருக்காங்க. ஆனா பிறகு இந்த விஷயமானது ஊடகத்துல வைரலான பிறகு 25ஆம் தேதி மீண்டும் கைது பண்ணியிருக்காங்க. எதற்காக 23ஆம் தேதி கைது பண்ணி வெளியே விட்டு 25ஆம் தேதி அவங்கள மீண்டும் கைது பண்ணீங்க? அப்போ அவங்கள வெளியே விட சொன்னது யாரு? ரெண்டாவது, யார் அந்த சாரு? மூன்றாவது, இங்க இருக்கக்கூடிய காவல்துறையோ தமிழக அரசாங்கமோ இந்த பெண்ணுக்கான நீதியை வழங்கல. உயர்நீதிமன்றம் மட்டுமே வந்து இந்த பெண்ணுக்கான நீதியை வழங்கியிருக்குது. இந்த வழக்கையும் கண்காணிக்கிறது, வழிநடத்துகிறது, சரியான நீதியை வழங்கியிருக்கிறது. அதனால சரியா செயல்படாம கட்சிக்காரனை இந்த திமுக அரசாங்கமானது காப்பாற்றுகிறது அப்படின்னு வந்து திமுகவினர் குற்றச்சாட்டு வச்சாங்க. அதற்கு பிறகு வந்து அண்ணா நகர்ல வந்து இளம் பெண் பாலியல் பலாத்காரம் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலாக சீரழித்திருக்கின்றான். அவன் மீது நடவடிக்கை எடுக்கல. அந்த வழக்குக்கு எதிராக டெல்லி உச்சநீதிமன்றத்தில் போய் சிபிஐ விசாரிக்க கூடாது என்று தடை வாங்குவது, ஏன் தடை வாங்குறீங்க, அதற்கு எதிராக ஒரு போராட்டம். அப்புறம் ஆவுடையார் கோயில்ல இளம் பெண் சீரழிப்பு, குறிப்பா நர்ஸு, திமுக காரன் உடந்தை. அப்புறம் கரம்பக்குடியில ஒரு பெண் தற்கொலை, அங்கேயும் பாலியல் அத்துமீறல், அதற்கும் வந்து அதிமுக காரங்க போராட்டம் நடத்தினாங்க. அது மட்டும் கிடையாது, கன்னியாகுமரியில ஒரு பெண் விளையாட்டு போட்டிக்கு போயிட்டு வந்திருக்கா, அந்த பெண்ணுக்கு பாலியல் அத்துமீறல். ஸோ எல்லா ஊடகமும் என்ன நினைக்குதுன்னு கேட்டீங்கன்னா, அண்ணா யூனிவர்சிட்டியில மட்டும்தான் ஒரே ஒரு சம்பவம் நடந்து போச்சு, தமிழகத்துல இதுக்கு முன்பாக சம்பவமே நடக்கல, இந்த சம்பவத்தை தாண்டி வேற எந்த சம்பவமும் நடக்கல அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு சம்பவத்துக்கு இவ்வளவு அக்க போறா அப்படின்னு கொண்டுட்டு போறாங்க. அப்படிலாம் கிடையாது. தமிழகம் முழுவதும் இப்படி ஏகப்பட்ட சம்பவம் நடந்திருக்குது. இந்த சம்பவம் ஊடகமும் பேச மாட்டேங்குது, திமுகவும் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது, எஃப்ஐஆர் கூட பதிய மாட்டேங்குது. அதனால ஒட்டுமொத்த சம்பவத்துக்கும் இந்த திமுக அரசாங்கம் தான் காரணம். சட்டம் ஒழுங்கு அந்த அளவுக்கு சீர்கெட்டு போயிருக்கிறது. அதனால் இது அத்தனையும் உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தமிழகம் முழுவதும் களத்தில் இறங்கி போராட்டம் நடத்தினாங்க. ஆனா அந்த போராட்டம் பிசுபிசுத்து போச்சு தான் என்று சொல்லணும். ஏன்னா விஜய் அவர்கள் ஆளுநரை சந்தித்ததுனால அது அடங்கி போச்சு. இருந்தாலும் மக்கள் முன்பாக நின்று போராட்டம் நடத்ததுனால அந்தந்த பகுதியில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது அதிமுக. ஒரே ஒரு பிரச்சனை மட்டுமே தமிழகத்தில் நடக்கல, ஏகப்பட்ட பிரச்சனை நடந்து கொண்டிருக்குது, மக்களே தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு புதிய ரூட் எடுத்து மாஸ் காட்டியிருக்குது அதிமுக. ஸோ மொத்தத்துல நடிகர் விஜய் அவர்கள் ஆளுநரை சந்தித்ததை எதிர்மறையாக மாற்றினது விஜய் அவர்களுக்கு அதிர்ச்சி தான். உங்களுக்கு நான் கை கொடுக்க தயாரா இருக்கிறேன், கவலைப்படாதீங்க என்று சரியான நேரத்தில் அண்ணாமலை அவர்கள் நடிகர் விஜய் அவர்களுக்கு கை கொடுத்து ஆறுதல் படுத்தியிருக்கின்றார். அதிமுகவும் விஜய் கவலைப்படாதப்பா, நாங்களும் திமுக தூக்கி போட்டு மிதிக்கிறோம்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் களத்தில் வந்ததுனால இன்னைக்கு தமிழகம் முழுவதுமே வந்து அண்ணா பல்கலைக்கழக விஷயம் தொடர்பாக போர்க்களமாகவே இருந்தது. சரி நண்பர்களே, இன்று நடந்த ஒட்டுமொத்த விஷயத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துட்டேன். திமுக பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சியா இல்லையா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி.